Hi guys, welcome to Sathya's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிள் மெத்தட் ஆஃப் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளார போகலாம். அதுக்கு முதல்ல எண்ணெயை ஊற்றி கடுகு, வெந்தயம், ஜீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் 10, தக்காளி 3 போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு அதையும் வணங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க முருங்கைக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு வணக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு சில்லி பவுடரு, கொஞ்சோண்டு சாம்பார் தூள் போட்டு அதையும் மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவு நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி, கொஞ்சம் லிட்டில் பிட் ஆஃப் தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிட்டு அது கொஞ்சம் கொதிக்கும் போது இந்த சைடு புளி வச்சுருக்கோம். புளியை கரைச்சி அதையும் ஊற்றிட்டு அது கொதிச்சதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருப்போம். நல்லா இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பருப்பு ஆட் பண்ணிங்கன்னா சாம்பார் செம்மையாக இருக்கும். பருப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு 2-3 கொதி விட்டதுக்கப்புறம் நிறையா கொத்தமல்லி போட்டு தூவி கொதிக்க விட்டு எடுத்து வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும் சாம்பார். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவல் இருக்கும். எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.